பாதுகாப்பு பண்ணிக்கிறோம். ஆனால் வந்து நம்முடைய கால் விரல் நகங்களை வந்து நாம் பாதுகாப்பாக வச்சுக்கிறோமானா கிடையவே கிடையாது. நம்ம உடல்ல நமக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கு, நமக்கு சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா முதல்ல நமக்கு காமிக்கக்கூடிய அறிகுறி காமிக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கால் நகங்கள் தான். அந்த நகத்துல வந்து கருமை நிறமா இருக்குது, இல்லை ஒரு மாதிரியான வலி உணர்வு இருக்கு, அந்த நகத்துடைய அமைப்பு பொறுத்து நாம எந்த நோயில பாதிக்கப்பட்டிருக்கோம்னு நல்லாவே சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நகம் வந்து திடீர்னு கருமை நிறமா ஆயிடும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி நகத்துல வந்து நகை சுத்தி போன்ற பிரச்சனைகள், அதாவது பஸ் இன்ஃபில்ட்ரேஷன் வந்தது அப்படின்னா அதுல வந்து பஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்தன் தைலம் போன்ற எண்ணெய்களை வந்து நம்ம அப்ளை பண்ணி அந்த பஸ்ஸை வந்து குறைக்கலாம். ஆனா இது கருமை நிறமா இருக்கக்கூடிய அந்த நகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்துக்கான காரணம் வந்து ஃபங்கஸ் தாங்க. அந்த பூஞ்சை வந்து அந்த நகத்துல வளர்ந்துருக்குது. இப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா எண்ணெயோ ரொம்ப கிரீசியான பொருளை வந்து அந்த நகத்து மேல தடவவே கூடாது. நாம எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா வெது வெதுப்பான தண்ணீர்ல வந்து கல்லுப்பு போட்டு அந்த கருமையான விரல் நகங்களை வந்து அந்த தண்ணீர்ல முழுகிற மாதிரி வைக்கலாம். கூட வந்து நம்ம திரிபலா சூரணம் போட்டு அந்த கால்களை வந்து பெடிக்யூர் பண்ணணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள், அந்த பூஞ்சைகள் இது எல்லாமே வந்து செத்துரும். ஆனா இதை நீங்க தொடர்ச்சியா தினமும் வந்து செய்யணும். காலை நேரத்துல செஞ்சுட்டு நல்லா வெயில்ல உங்க கால் விரல் நகம் படுற மாதிரி நீங்க ஒரு 10 மினிட்ஸ் வந்து நீங்க நிக்கணும். ஏன்னா இந்த சூரிய வெளிச்சம் தான் அந்த பூஞ்சை வந்து வளராம தடுக்குங்க. நீங்க அதை விட்டுட்டு ஆயில் ஏதாவது அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபங்கஸ் வந்து வேகமா வந்து க்ரோத் ஆயிடும். அதனால நீங்க பண்ண வேண்டியது உப்பு திரிபலா சூரணம் போட்ட தண்ணீர்ல உங்க கால் நகங்களை வச்சு ஒரு 10-15 நிமிடம் அதுக்கப்புறமா நல்ல சூரிய வெளிச்சத்துல வெயில்ல நின்னீங்க அப்படின்னா எந்த ஃபங்கஸ் க்ரோத்தா இருந்தாலும் கம்ப்ளீட்டா வந்து சரியாயிடும். இன்னும் நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு வந்து பாத்தீங்கன்னா காலில் வந்து அந்த நகத்துல வந்து கருப்பா இருக்குன்னு நெயில் பாலிஷ் வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணி நல்லா அப்ளை பண்றதுனால அந்த க்ரோத் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக வேகமாக வந்து நடந்து அந்த நகம் வந்து பொடி பொடியாக கருப்பு கலர் பொடி மாதிரியே கொட்டிடும். சுத்தமாக முழுமையாக அந்த நகம் போயிடும். ஃபுல்லாகவே நகம் போனால் கூட பரவாயில்ல, நீங்கள் அந்த கல்லுப்பு திரிபலா போட்டு அந்த தண்ணீரில் வெது வெதுப்பான தண்ணீரில் காலில் வச்சு சன்லைட்டில் நீங்கள் வைக்க வைக்க எப்படி வந்து செத்து போன செடி வந்து துளுக்குதோ அதே மாதிரி நல்ல கிளியராக நல்ல ஆரோக்கியமான நகம் வந்து வளரும். அதுக்கடுத்தது பிளட் சப்ளை குறைஞ்சாலும் இந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பிளட் சப்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னா வாக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப அதிக நேரம் வாக்கிங் வேகமாக மூட்டுகள் தேய்மானம் ஆகிற அளவுக்கு நடக்காமல் மிதமான வாக்கிங் வந்து நீங்கள் நடந்தால் போதும். வயசானவங்க, நடக்க முடியாதவங்க அந்த கால் விரல் வந்து இந்த மாதிரி ஒரு காலை விரலை வந்து சுருக்கி நீங்கள் விடும் பொழுது ஒரு பம்பிங் ஆக்ஷன் மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி சர்வாங்காசனம், கால்களை வந்து தலையை விட கொஞ்சம் உயரமாக தூக்கி வைக்கும் பொழுது நீங்கள் வாக்கிங் நடக்கிறதுக்கு சமம். அந்த கெட்ட ரத்தம் எல்லாமே வந்து சர்க்குலேஷனுக்கு வந்துடும். அதனால உங்களுக்கு நல்ல ரத்தம் வந்து பாயறதுனால விரல் நகங்கள்லாம் வந்து நல்லா தெளிவாக வளரும். அதே மாதிரி வயசானவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது கைகளை வந்து இப்படி நல்லா இறுக்கி இறுக்கி இந்த மாதிரி விடும் பொழுது நல்லா வந்து சர்க்குலேஷன் வந்து பாஸ் ஆகுங்க. அதனால எல்லாமே நம்ம திரிபலா சூரணம் நிறைய குறிப்புகளில் சொல்லியிருக்கோம். இந்த ஒரு மருந்து வச்சுட்டு 2000 நோய்களை தீர்க்கலாம். நான் சொல்லலை, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மகத்துவமானது இந்த திரிபலா சூரணம்ங்க. இந்த கால் விரல் நகம் கருப்பாக இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரெகுலராக செஞ்சீங்கன்னா 10 டேஸில் வந்து நீங்கள் நல்ல சேஞ்சஸ் பார்க்கலாம். அதில் நீங்கள் ஆயில் எண்ணெய் போன்ற பொருட்களை அப்ளை பண்ணக்கூடாது, நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணக்கூடாது. அதை பண்ணினீங்கன்னா நெயிலில் இருக்கக்கூடிய அந்த ஃபங்கஸ் க்ரோத் வந்து அதிகமாகி உள்ளுக்குள்ளே எலும்புலையும் வந்து பரவக்கூடிய ஆபத்து இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி மக்களே.